Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு கேக் ரெசிபி ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். 1 கப் மைதா, 1 கப் ரவை, 1 கப் சுகர், ஏலக்காய் கொஞ்சம், vanilla essence, baking powder, baking soda, smell இல்லாத ஒரு ஆயில் 1 கப். இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ நம்ம கேக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் சீக்கிரமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கான ஒரு ஸ்நாக்ஸும் கூட. இப்போ நம்ம நியூ இயர்க்காக நம்ம வீட்லேயே நாம் செஞ்சு அதை எப்படி செலிப்ரேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இந்த ரவையை போட்டுக்கலாம். கூடவே இந்த சுகரையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் நைஸாக நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதை பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இது ஒரு மிக்சிங் பவுலில் கொட்டிக்கலாம். அது கூட மைதா 1 கப் எடுத்திருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் 1 கப்பு. ஒரு டிஸ்க் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். இது கூடவே நம்ம ஏலக்காய் பொடி, பேக்கிங் சோடா அரை ஸ்பூன், பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி டிஸ்க் வச்சு நல்லா கலக்கிக்குவோம். நல்லா இட்லி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இதில் 1 கப்பு ஆயில், அதே அளவு அதே மெஷர் பண்ண கப்புலேயே அரை கப்பு ஆயில் ஊற்றுறேன். இதில் ஸ்மெல் இல்லாத ஒரு ஆயில்.
இதில் அரை ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸு, நல்லா இந்த விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒன்று போல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கேக் செய்யறதுக்கு ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இதில் சாதாரணமாக ஒரு ஆயில் விட்டு நம்ம இதெல்லாம் க்ளீன் ஆயில் தடவிக்கலாம். இதில் ஆயில் தடவிட்டு கொஞ்சமாக மைதா மாவு போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் மாவை ரெடி பண்ணிவிட்டு நம்ம இப்போ இந்த கலந்து வச்சுருக்கிற கேக் ரெசிப்பியை இந்த பாத்திரத்தில் ஃபில் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 கேக் அளவுக்காக பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், இதை ஃபுல்லாக போட வேணாம், நல்லா பண்ணிவிட்டு ஒரு தட்டு தட்டி விட்டுறணும். நாம் அதுக்குள்ளே அடிகனமான ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். நான் ஃபேனை சூடு பண்ணிக்கலாம். நம்ம இந்த ஃபேன் வச்சு சூடு பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ப்ளம்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இதில் ப்ளம்ஸ் தான் போடணும், இல்லை முந்திரி பாதாம் எது வேணாலும் போட்டுக்கலாம். எனக்கு இந்த ப்ளம்ஸ் கிடச்சிது, அதனால் நான் ப்ளம்ஸ் போட்டிருக்கேன். நல்லா அந்த கடாய் சூடாகட்டும். இப்போ கடாய் சூடாகிடுச்சு. நான் இது மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கிறேன். வச்சுட்டு கேக் இது மேலே வச்சுருவோம். வச்சுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 40 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். இது வந்து நல்லா தவா சூடானதும் இந்த பேன் சூடான உடனே லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு 45 நிமிஷம் நம்ம இதை விட்டோம்னாக்கா நமக்கு கேக் ரெடி ஆயிரும். பார்க்கலாம் நம்ம ஒரு 40 மினிட்ஸ்க்கு அப்புறம்.
45 minutes later.
Friends, இப்போ கேக் வெந்துருச்சான்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ குத்தி பார்த்துட்டேன், ஆனால் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
எடுத்து நம்ம இதுக்கு பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இப்படி வந்திருக்கு. ஸ்பாஞ்சியாக நல்லா இது சாப்பிட்டா இப்படி ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது நம்மளுக்கு. பாருங்கள், இது நம்ம இதை Christmas, new year, birthday time இப்படியெல்லாம் நம்ம இதை அழகாக நம்ம செஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்து அசத்தலாம். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்குது.